பொய்யுரையாத தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், பயப்படாதே. தீத்து 1:3. பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும். பொய் பேசாதவர்தான் தெய்வம். பொய் பேசுகிற யாரும் தெய்வமாகவும் இருக்க முடியாது, தெய்வத்தின் பிள்ளைகளாகவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பொய்யுரையாத தேவனை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். ஆனால் இன்று உலகத்திலே பல தெய்வங்கள் பொய்யினாலேயே உருவாக்கப்பட்டவையாக உள்ளன. தெய்வம் அல்லாதவையெல்லாம் தெய்வமாகி உள்ளன. இது உண்மையிலேயே மெய்யான தெய்வத்திற்கு வருத்தம் அளிப்பதாக உள்ளது. அதனால் பொய்யிலிருந்து ஜனங்கள் விடுதலை பெற்று பொய்யுரையாத ஒன்றான மெய் தெய்வத்திடம் திரும்ப வேண்டும். அப்படி பொய்யுரையாத தெய்வத்திடம் திரும்பி பொய்யாக வாழாமல் உண்மையாக சத்தியத்தின்படி வாழும் ஜனங்களுக்கு பொய்யுரையாத தெய்வம் ஆதி காலம் முதற்கொண்டே நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதுதான் நித்திய ஜீவன் எனப்படும் பரலோக வீடு. பொய்யுரையாத தேவனை பின்பற்றுகிறவர்களுக்கு மறுமைக்குரிய வாக்குத்தத்தம் மட்டுமல்லாமல் இம்மைக்குரிய வாக்குத்தத்தங்களும் ஏராளமாக உள்ளன. இவை இரண்டையுமே நாம் வேதாகமம் முழுவதுமாக பார்க்க முடியும். ஆபிரகாமிற்கு இரண்டு வாக்குத்தத்தங்களும் அருளப்பட்டன. இப்பூமியிலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான், மறுமையிலும் நித்திய வாழ்வு கிடைக்கப்பெற்றது. ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது என அநேகரை நாம் இதற்கு உதாரணங்களாக சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கலாம். இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கே உண்டாகிறதாக இருக்கிறது. அவர்கள் தேவ பக்திக்கு ஏதுவாக நடப்பதனால் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறார்கள். இதில் வேறு எந்த மாய வித்தைகளும் கிடையாது. தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும் என்று வசனம் சொல்கிறது. சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பொய்யுரையாத தேவன் என்றாலே அவர் சத்தியபரர் என்றுதான் அர்த்தம். இந்த சத்தியத்தின் ஆவியும் விசுவாசமும் நம்மோடு இருக்கும்போது நாம் இம்மையிலும் மறுமையிலும் வாக்களிக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். பொய்யுரையாத தேவனை தெரிந்து கொண்டதனால் பொய்க்கு பிதாவாகிய பிசாசு உங்களை சோதனைக்குட்படுத்துகிறானா? பயப்படாதிருங்கள். பொய்யுரையாத சத்திய தேவனையும் சத்தியத்தை அறிகிற அறிவையும் விசுவாசத்தையும் ஒருபோதும் விட்டுவிடாதிருங்கள். அப்போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.